ஸோ நம்ம வந்து இந்த பேக் தான் வந்து இப்போது அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஆஃபர் வந்து இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான். அதாவது 14 ஜனவரி 14, 15 இந்த 2 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் போட்டு. அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் வந்து இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவில்பட்டி பாம்பே ஸ்வீட்ஸில் வந்து பொங்கலுக்காக ஒரு புது ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. அது என்ன ஆஃபர் அப்படின்னா, ஒரு 350 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக்கில் வந்து ஒரு 10 வகையான ஸ்வீட்ஸு மற்றும் கார வகைகள் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இந்த இதைத்தான் நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு புதுசாக இருக்குது. நம்ம ஊருக்கு வந்து ரொம்ப ஒரு புதுமையான ஒரு விஷயமா இருக்குது. பாம்பே ஸ்வீட்ஸ் வந்து அடுத்தடுத்து நிறைய புது புது விஷயங்கள்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க, இப்போ அதில் அன்பாக்சிங் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, well, I don't wanna jinx it, baby, and twist myself at the spine. Don't wanna overthink it, baby. It's just twist your body and mine. Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight.
So நம்ம வந்து இந்த பேக் தான் வந்து இப்போது அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம்.
ஸோ இதுதான் அந்த பாக்ஸு. ஃபஸ்ட்டு எடுத்தோம் பார்த்தீங்க அப்படின்னா சீடை கொடுத்துருக்காங்க. என்ன சீடை அப்படின்னா தேங்காய் பால் சீடை. ஸோ அடுத்ததாக வந்து என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சேவு, சாத்தூர் கார சேவு கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கிங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகி முறுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ராகி முறுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்ன் மிக்சர், இந்த கார்ன் சிப்ஸ்லாம் போட்டு மிக்சர் வந்து கொடுத்துருக்குறாங்க. பேக்கிங் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு டப்பாவில் வந்து பொங்கலுக்காக ஸ்பெஷலாக சாக்லேட் பொங்கல் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவரில் இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கப் கேக் கொடுத்துருக்காங்க. இந்த கப் கேக் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பு cup cake. So natural flavours எல்லாம் ஆட் பண்ணி கம்பு வச்சு இந்த கேக் வந்து பண்ணியிருக்காங்க, கப் கேக்கு. நெக்ஸ்ட்டு வந்து உள்ளே ஒரு பெரிய பாக்ஸ் இருந்துச்சு. என்னடா அந்த பாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ரப்பர் பேண்ட்லாம் ஓப்பன் பண்ணிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச இந்த மைசூர் பாகு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் நினச்ச மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே தான் அந்த மைசூர் பாகு வச்சுருந்தாங்க. மைசூர் பாகுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை மைசூர் பாகு, அதுக்கப்புறம் கருப்பட்டி முட்டை வச்சுருந்தாங்க. ரொம்பவே பேக்கிங்லாம் அழகாக போட்டு குட்டி பேக்கிங்கில் கருப்பட்டி முட்டை வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவில்பட்டிக்கே ஃபேமஸான கடலை மிட்டாய், அதுவும் வெல்லத்தில் செஞ்ச கடலை மிட்டாய் கிடையாதுங்க, கருப்பட்டியில் செஞ்ச கடலை மிட்டாய். அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ்குள்ளே இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மைசூர் பாகு, மைசூர் பாகு அதுலேயே நெய் மைசூர் பாகு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஓட்டை மைசூர் பாகு வச்சுருக்காங்க. அடுத்து தேங்காய் பால் மைசூர் பாகு வச்சுருக்காங்க. அடுத்து தேங்காய் பர்பியும் அது உள்ளே வச்சுருந்தாங்க. ஸோ இந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது.
Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, well, I don't wanna jinx it, baby, and twist myself at the spine. Don't wanna overthink it, baby. Let's just twist your body and mine. Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, but I don't wanna jinx it, baby. Let's not get ahead of my time. Oh.
இது எல்லாமே இப்போ அன்பாக்சிங் பண்ண முடியாது. இது எல்லாமே வந்து இந்த 350 ரூபாய்க்குள்ளே வந்து நீங்கள் நேரடியாக வந்து கடைக்கு வந்தீங்க, நார்மலாக டேஸ்ல வந்து வந்தீங்க அப்படின்னா இந்த 350 ரூபாய்க்குள்ளே இந்த எல்லாமே வந்து வாங்க முடியாது. இது வந்து பொங்கலுக்காக இவங்க வந்து இந்த பேக்கேஜ்க்குள்ளே இதெல்லாம் கொண்டு வரணும், இத்தனை வகையான ஸ்வீட்டு காரம்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் நார்மல் டேஸில் வந்து இது வாங்க முடியாது. என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா, சாத்தூர் சேவு, கார்ன் மிக்சர், தேங்காய் பால் சீடை, ராகி முறுக்கு, ஓட்டை மைசூர் பாகு, கருப்பட்டி மிட்டாய், கருப்பட்டி கடலை மிட்டாய், தேங்காய் பால் மைசூர் பாகு, தேங்காய் பர்பி, அதுக்கப்புறம் கம்பு கப் கேக்கு, இந்த 10 ஐட்டம்ஸும் இந்த பேக்கேஜுக்குள்ள வந்து வந்துடுது. ஸோ இந்த 2 நாள் மட்டும்தான், அதாவது 14, 15 இந்த 2 நாள் மட்டும்தான். காலையிலே வரணும்னு நினச்சேன். ஸோ அதனால் வர முடியல. அதனால தான் வந்து நைட்டு தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் ஆக போகுது. ஸோ அதனால் கோவில்பட்டி சரௌண்டிங்கில் இருக்க மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாம்பே ஸ்வீட்ஸில் வந்து எந்த பிரான்ச்லனாலும் இந்த ஆஃபர் வந்து இருக்குது. நீங்கள் 350 ரூபா கொடுத்து இந்த பேக் வந்து நீங்கள் அப்படியே வாங்கிக்கலாம். ஸோ பொங்கலை வந்து எல்லாரும் ரொம்ப நல்லபடியாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் மறுபடியும் ஹாப்பி பொங்கல். Thank you.